Subscribe.
Please subscribe.
Please subscribe.
ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான்.
ஏய், தீப்ப ஆண்டவன் படைக்கல, நல்ல பகாரம் படைச்சான். பாடாம ஒழுங்கா வேலை செய்.
இது MRF company பா.
காணவில்லை பட்டு நீ எங்கே சென்று விட்டாய்? உன்னை காணாமல் நாங்கள் தவிக்கிறோம். இப்படிக்கு கணவன் காதர் ஹுசேன், அத்தை மேரி, தாத்தா ராமநாஜ கவுண்டர். என்ன குடும்பம் இது?
ஏய், படிச்சது போதும், வந்து அடிடா.
என்னடா சொன்ன?
அடிடா. காத்தடிக்க சொன்னா காது அடிக்கிறானே, ஏன்டா என்ன அடிச்ச?
எத்தனை நாளைக்கு நானே அடி வாங்குறது? ஒரு மாறுதலா இருக்கட்டுமே.
சாரி பிரதர், தலைவர் ஸ்டைல உன்னை பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன். எங்க அப்பனுக்கு பிறந்தவன் பாக்குற டீகே.
நானும் நீ பேசுனதுக்கு ஓவரையில பண்ணிருப்பேன். எங்க அப்பனோட சின்ன வீட்டுக்கு பிறந்த சின்ன பையன்னு பாக்குறேன். இல்ல போடா காக்கா பி.
ஜுஜுபி ஆய்
ஏய் ஏய்,
என்னங்க என்னங்க, சைக்கிளுக்கு காத்தடிக்க முடியுமா?
முடியுமே. ஃப்ரண்ட் வீலா பேக் வீலா எந்த வீலு?
ஃப்ரண்ட் வீல்ல.
நீயா அடிச்சா 10 காசு, நாங்க அடிச்சா 25 காசு. எப்படி சௌரியம்?
எனக்கு காத்தடிச்ச பழக்கம் இல்ல, நீங்களே அடிங்க.
புதுசு போல இருக்கு. அடிக்கிறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. பார்ட்னர், நான் அடிச்சிட்டேன், மீதிய நீ அடி.
அடுறா. எங்கம்மா வீடு?
இங்க பக்கத்துலதான்.
அப்ப நெருங்கிட்டோம்.
டேய், நீ அண்ணன் நான் தம்பியா இருக்கலாம், ஆனா தொழில் வேற. வந்து அடி. பக்கத்துலயா? எங்கம்மா வீடு?
12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21.
ஏய், you so sweet.
சொல்றானு தாங்க முடியல. ஐயோ,
நான் இல்ல
அட பாவிங்களா, சைக்கிளுக்கு காத்தடிக்க சொன்னா டியூபே வெடிக்க வச்சிட்டீங்களே. மரியாதையா வேற டியூப் மாத்தி கொடுங்க.
அண்ணே, டியூப் மாட்டி கொடுங்கன்னு தொந்தரவு பண்ண என்னடா பண்றது?
கவலைப்படாத, எப்போ போட சமாளிப்போம். டே, அந்த பொண்ணு சொல்றது நியாயம் தான்டா. நீ புது டியூப் போடு, உன் சம்பளத்தை நான் கழிச்சுக்கிறேன்.
அண்ணே, நீங்க பம்ப் அடிச்சதுன்னா டியூப் வெடிச்சது. நீங்க ஒரு புது டியூப் வாங்கி கொடுங்க, நான் உங்க சம்பளத்தை கழிச்சுக்கிறேன்.
நீ அடி சொல்லிதானே வெடிச்சது?
நீங்க அடிச்சதா வெடிச்சது.
நீ பேக்கு வில்ல அடிக்க வேண்டியதாடா.
நான் எங்க பேக்ல இல்ல.
நீ தானே அடிக்கல, நீ தானே அடிக்கல.
யாரு? அடிச்சா.
ஏய் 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 ஏய். அப்பா, ஒரு வழியா சமாளிச்சிட்டோம்ல.
சின்ன தம்பி, பெரிய தம்பி, மணி 10 போகுது, ரெண்டு பையனையும் காணோமே. இன்னைக்கு பொழுது விடிஞ்சாலும் பரவாயில்ல, வாடகை வசூல் பண்ணாம போறதில்ல. ஆமா
கைத்தல நிரந்தனை அப்பமுடவல் பொறி கப்பிய கனிமுகன் அறிவேனே தான. என்ன விஷயம்?
ஆமா, இன்னைக்கு என்ன தேதி?
6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. முருகா முருகா என்ன விஷயம் சொல்லுங்க.
ஆஹா, வாரியார் மாதிரி பேசுனா வாடகை வசூல் பண்ணாம போயிடுன்னு உனக்கு நினைப்பா?
வாடகையா? அது பெரிய தம்பிக்கெல்லாம் காலையிலே கொடுத்துட்டேன்.
பெரிய தம்பிகிட்ட கொடுத்தாச்சா?
வந்துடுவான், உங்ககிட்ட கொடுப்பான். நான் போய் ரேடியோல பக்தி பாடல்கள் கேட்டுட்டு வர்றேன். இறைவனிடம் கையேந்துங்கள், வாடகை இல்லை என்று.
அப்பா முருகா, இந்த மாசமாவது 6ஆம் தேதியே வாடகை தரேன்னு சொல்லிட்டானே. இந்த வாடகை பணத்தை வாங்கித்தான் ஷேவிங்கே பண்ணிக்கணும்.
சேவிங் பண்ணா மட்டும் நீங்க அழகா இருவீங்களாக்கும். பெரிய மன்மத குஞ்சு எங்க முடி இருக்கணும் அங்க இல்ல, வேண்டாத இடத்துல இருக்கு.
ஏம்பா இது என் மூஞ்சி, என்ன கிண்டலா பண்ற? எங்க வாடகை பாக்கி?
வாடகையா? அவன் கொடுக்கல, நான் கொடுக்க சொன்னேன்.
என்னங்கடா இது? அவங்ககிட்ட கேட்டா உங்ககிட்ட கொடுத்துருக்கேன்னு சொல்றான், உங்ககிட்ட கேட்டா அவங்ககிட்ட கொடுத்துருக்கேன்னு சொல்ற. என்னங்கடா இது ஆளுகள் விளையாடுறீங்க?
அப்படியே சொன்னா? ஏய் சின்ன தம்பி, வாடா இங்க வாடா.
யாரா அவன் ரெண்டு வாட்டி என்ன வாடாடு கூப்பிட்டது?
ஏண்டா டிவில நம்பியார் படம் பார்த்தா நம்பியார் நினைப்பா? வீட்டு வாடகை கொடுக்க சொன்னா அபேஸ் பண்ணிட்டியா? பொண்ணு ஐயோ மன்னிச்சிருங்க.
ஏன்டா அவனை அடிச்ச? உன்னை நான் சுட்டுடுவேன்.
எங்க சுடு. ஏய் வீட்டுக்காரரே அடிச்சிட்டியா?
சாவடிடா.
அடிப்பேன், உன்னை அடிப்பேன்.
அவனை சுடு, அடி.
ஏய் அப்பா, வீட்டுக்காரர்ட்ட இருந்து தப்பிச்சோம்.
அவாடா ஒளிஞ்சாம்பா.
எப்படிடா தப்பிப்பீங்க? நான் இங்கதான் இருக்கேன்.
ஐயா
ஏய், காக்காயா கத்துங்க.
ஐயா
கதவை திறக்க மாட்டேன்.
காலையில போலீஸோட வர சுட்டுடுவேன்.
ஐயோ, இப்ப நம்ம என்ன பண்றது?
ஏங்க வாடகைக்கு சைக்கிள் கிடைக்குமா?
ஐயா உனக்கு கொழுப்பா? சைக்கிள் கடையில சைக்கிள் கிடைக்காம பின்ன என்ன பிரியாணியா கிடைக்கும்?
அது
இந்த சைக்கிள் கடையில பேர் ஊர் தெரியாதவங்க யாருக்கும் சைக்கிள் தர மாட்டோம். டிகே
எங்கேயோ கேட்ட குரல்.
தலைவர் ரஜினி ஸ்ரீ
இந்தாப்பா, தெரிஞ்சவங்க பேரா சொல்லு, சைக்கிள் தாரோம்.
நேரு, காந்தி, அண்ணா, பெரியார்.
திமுறா இந்த ஏரியாவுல உள்ள ஆளை சொல்லுப்பா.
அதோ அந்த வீட்டுல இருக்காரு குமார், அவரோட ஃப்ரெண்டு. நான் கிராமத்துல இருந்து வந்திருக்கேன்.
அடே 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 அடே, அந்த கிராமத்துல இருந்து வந்து கிராக்கி நீ தானா?
கிராக்கியா?
பையன் சொல்றான்.
மெட்ராஸ்ல கிராக்கினா பையனா?
ஆமா, உனக்கு வேலை கிடைச்சிருச்சா?
கிடைக்கலங்க, முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அதான் சைக்கிள் எடுத்துட்டு போய்.
வித்துறலான்னு பாக்குறியா?
வேலை கிடைக்கிறது அவ்வளவு சாதாரண விஷயமா? கஷ்டப்படணும்பா. 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா இதே கடையில கஷ்டப்பட்டு உழைச்சாரு. ஆனா 5 மாசத்துல முதலாளி ஆயிட்டாரே.
இப்பெல்லாம் அப்படி பண்ண முடியாதுங்களே.
ஏ
முதலாளி கல்லாவை பூட்டி சாவி எடுத்துட்டு போயிடுவாரு.
எங்கப்பா அப்படி பண்ணலையேப்பா?
பின்ன
முதலாளி தூங்கும் போது தலையில கல்ல போட்டாரே.
ஐயோ,
பயங்கரமான குடும்பம், ஹாரர் ஃபேமிலி. அப்படிதான் நாங்கெல்லாம் முதலாளி ஆனோம்.
நீங்களும் உங்க அப்பா தூங்கும்போது தலையில கல்ல போட்டீங்களா?
ஆமாப்பா ஆமா.
நான் சைக்கிள் எடுத்துட்டு போட்டுமா?
சைக்கிள் எடுக்கிறேன்னா அவ்வளவு சாதாரண நினைச்சியா? நாங்க இன்டர்வியூ அப்ப அது பதில் சொல்லிட்டு எடுத்துட்டு போ.
இன்டர்வியூவா?
பயந்தியா? பரவாயில்ல, எடுத்துட்டு போ.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
வாடா இங்க.
கீச்சிடுவேன்டா.
என்ன கேட்காம எங்கடா போவ?
விட்டுட்டேன்.
யாருது புதுசா இருக்கு? அடடே, நம்ம சிவா பஞ்சர் ஓட்ட கத்துக்கிட்டியா? வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவ.
எங்க கூட சேர்ந்த பார்ட்னர் ஆரியா?
ஐயோ விளையாடுறீங்களா? என் காதலுக்கு ஐடியா கொடுப்பீங்கன்னு பார்த்தா கடைசியில பஞ்சர் ஓட்ட வச்சிட்டீங்களே.
காதலும் பஞ்சர் ஓட்டுறதும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான்ப்பா. எப்ப வேணாலும் பிரியும், எப்ப வேணாலும் ஒட்டிக்கலாம்.
அப்படியா சொல்றீங்க?
ஆமா,
எனக்கு என்னமோ தீபா ஒட்டுற மாதிரி நம்பிக்கையே இல்ல.
நீ என்ன பண்ற? தீபா காலேஜ்ல இருந்து வரும்போது பார்க்கல மடக்கி I love you அப்படின்னு சொல்ற.
நான் I love you சொல்லி அந்த பொண்ணு என்ன அரைஞ்சிட்டா எப்படி?
அப்ப தப்ப காதல் சக்சஸ் ஆகும். அவரைய நீ வாங்க,
ஐயோ ஐயோ,
நீ வாங்க அவ அரியா, நீ வாங்க அவ அரியா.
அவரைய நீ வாங்க.
கண்ணம் பழுத்துருங்க.
கண்ணம் பழுக்குதோ இல்லையோ உன் காதல் சக்சஸ் ஆயிரும்.
எப்படி முன்ன பின்ன பழகாத ஒரு பொண்ணை பார்த்து I love யூன்னு சொல்றது?
இப்ப நான் தான் தீபா. ஒரு பேச்சுக்கு சொன்னப்பா, இவன் தான் சிவா.
ஐயோ,
தடிடா.
சிசியா சீக்கிரம் தள்ளி நில்லு.
அண்ணே சைக்கிள் அடிக்குமா?
கடை லீவு போப்பா, நான் துட்டு தரேன், ஆரம்பிங்க.
தீபா செடுக்கு சிக்கா சிக்கன் என்ன லவ் பண்ணி தீபா.
போடா.
தீபா பாப்பா, தீபா தீபா பாப்பா, I love you பாப்பா.
ஐயா தீபா தீபா என்ன நம்பு, நான் உன்னை காதலிக்கிறேன். I love you Deepa, I love you.
ஐயோ, யார வேணாலும் அடிப்பேன், உங்களை அடிக்க மாட்டேன். நீங்க என் தெய்வம்.
உன் காதல் வாழ்க தீபா, வாழ்க. நல்லது கண்ணே, கனவு கனிந்தது நன்றி உனக்கு.
டேய் சுமாரா. ஏப்பா எந்த ஸ்டைல் வேணும் உனக்கு?
இந்த எல்லா ஸ்டைலுமே நல்லா தான் இருக்கு, ஆனா நான் என் ஸ்டைல ட்ரை பண்ணி பாக்குறேன்.
நீ எந்த ஸ்டைல் வேணாலும் ட்ரை பண்ணு, ஆனா தீபாவை பார்க்ல மீட் பண்றதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி.
ஏப்பா தீபா மேட்டர் என்னாச்சு?
நீங்க சொன்ன மாதிரியே நான் தீபாவுக்கு உதவி செய்ய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதுங்க.
அசத்த வேண்டிதானே?
எங்க திடீர்னு தீபாவோட முறப்பையன் வந்துட்டான். எனக்கு அவனுக்கும் பயங்கரமான சண்டை. எனக்கு வந்த ஆத்திரத்துக்கு அவனை ஒரே கராத்தே அடி கொடுத்திருப்பேன்.
கொடுக்க வேண்டிதானே?
எனக்கு தான் கராத்தையே தெரியாது.
ஓகே, நீ இப்பவே கராத்தே கத்துக்கிற.
இப்பவே வா.
ஐயோ, இப்போ அப்புறம்
மெட்ராஸ்ல இப்பவேனா அப்புறமா?
ஐயோ, உனக்கு போய் ஐடியா கொடுத்தனே உன்னை. ஐயோ தெரியாம பண்றீங்களா?
என்ன அடிச்சிட்ட.
ஏண்டா இங்க வருமானமே இல்லாம இருக்கு, அத பத்தி கவலைப்படாம நீ பீடி குடிச்சிட்டு இருக்க.
முண்டம், வருமானம் இல்லாதால பீடி குடிக்கிறேன், இல்லாட்டி சிகரெட் இல்லடா குடிப்பேன்.
இன்னைக்கு வருமானம் 25 காசு, இப்படியே போனா நிலைமை என்ன ஆகுறது?
கேட்டேனே ஜோசிக்காரனே, அதுக்கு காரணம் நீதான்டா.
அதே சோசியாரன் நானும் கேட்டானே, அது காரணம் நீ தானா?
அப்ப பாக பிரிவினை.
ஓகே, இந்த 5 சைக்கிள் எனக்கு, அது 5 உனக்கு. யார் ராசி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பாப்போம்.
நீயும் நானுமா
கண்ணா நீயும் நானுமா.
காலம் காலம் காலம்.
ஏய், ஏன்டா தேஞ்சிருக்காடு மாதிரி பாடிக்கிட்டு இருக்க?
இருடா, பாட்டு புத்தகம் வாங்கிட்டு வரேன்.
பாட்டே தெரியல, முண்டை பாவ பிரிவினையா.
என்ன பெரிய தம்பி, இந்த 3 நம்பர் சைக்கிள் எடுத்துக்கிறேன்.
என்னென்ன குறிப்பா அந்த 3ஆம் நம்பரையே கேக்குறீங்க? அதுல டயர் கிழிஞ்சல கிடக்கு.
அப்ப அந்த 11 எடுத்துக்கிறேன்.
11? அண்ணே, நான் சொல்றேன்னு கோவிச்சுக்கிறாதீங்க. 11ஆம் நம்பர்ல போன 3 பேரும் பரலோக போயிட்டாங்க. 2 பேர் குடும்பம் பிரிஞ்சிருச்சு. 3 பேர் பொண்டாட்டி ஓடி போயிட்டாளுங்க.
என்னப்பா இது? அட கோவிச்சிரு போன பொண்டாட்டி கூட்டு வந்தா சைக்கிள் எடுக்க வந்தேன். நல்ல வேலை விவரத்தை சொன்னியே.
அண்ணே, உன் சைக்கிள் தானே வேணும்?
ஆமாப்பா.
இதுல போங்க, புது பொண்டாட்டியே கிடப்பா.
உணர்ச்சி அங்க கொட்டியா, இங்க கொட்டாத.
இல்ல, அந்த சைக்கிள் எடுத்துக்கிறேன், அதே சைக்கிள் எடுத்துக்கிறேன். அடியே மறிக்கு வந்து ராசியான சைக்கிள் வரேன்டி. விடு.
என்ன பொண்டாட்டினா பேய அலைகிறாங்க.
காலம் மாறினால் கௌரவம் மாறுமா? நேவ எப்படி கண்டுபிடிச்சிட்டேன்?
ஏண்டா பரதேசி, பாட்டு புஸ்தகம் வாங்க போனியா?
போட்டியாச்சே. என்னது ஓன் சைக்கிள் என் சைக்கிளா இருக்கு?
நேரத்தை பத்தி பேசுனியே, என் சைக்கிள் பூரா போச்சு, உன் சைக்கிள் தான் அம்பேல் நிக்குது. நீ கடைய பாத்துக்க, அண்ணன் ஆப்பிள் ஜூஸ் சாப்பிட்டு வரேன்.
ஆப்பிள் ஜூஸா? பாலூட்டி வளர்த்த கிளி, பழங்கொடுத்து பார்த்த கிளி, நான் வளர்த்த பச்சை பா பா. என்னது திக்கிட்டே இருக்கு?
மோசமான வண்டிப்பா. சின்ன தம்பி, என்னதான் சொல்லு, அந்த 11 நம்பர் சைக்கிள் மாதிரி வராதப்பா.
எடுத்துட்டு போக வேண்டியதானே?
அந்த வண்டியா? அந்த வண்டி தொட்ட தான் பரலாம் போயிடுவாங்கல்ல.
எவையா சொன்னது?
பெரிய தம்பி தான்ப்பா சொன்னா.
எங்க அண்ணனா? அதான் என் சைக்கிள் அப்படியே இருக்கு, அவன் சைக்கிள் போயிடுச்சா?
கையோடு ஆளை பாரு.
இதுல வேற ஆப்பிள் ஜூஸா? வரட்ட அவனை ஜூஸ் பிழிஞ்சிடுறேன்.
என்கிட்ட மோதாதே நராஜாதி ராஜா.
என் சைக்கிள் எடுத்தா பரலோகம் போயிடுவாங்களா? ஆக்சிடென்ட் ஆகி கால் உடையுமா? உன் காலை இப்ப உடைக்கிறேன்டா.
டேய், யாரடா சொன்ன?
ஏய் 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 ஏய்,
ஏய் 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 ஏய், ஐயோ கடிக்கிறான் கடிக்கிறான்.
அண்ணா, நாளைக்கு மௌன ஊர்வலம், பெல்லுலாம் 10 சீல் கிடைக்குமா?
சைக்கிள் வேணுமா?
பெல்லு மட்டும் தான் இருக்கு, சைக்கிள் வேற கடையில எடுத்துக்க. அங்க பாரியா.
உங்க ஃபைல கொஞ்சம் பார்க்கலாமா?
இந்தாங்க sir.
Very good, நல்லா இருக்கு.
Thank you sir.
நம்ம ஆபீஸ் கூட இந்த மாதிரி 10-15 ஃபைல் வாங்கி போடணும். Let us start. சாதாரண மனுஷனுக்கும் சினிமால வர சூப்பர்மேனுக்கும் என்ன வித்தியாசம்?
சாதாரண மனுஷன் ஜெட்டி போட்டுக்கிட்டு பேண்ட் போட்டுக்குவான். ஆனா சூப்பர்மேன் பேண்ட் போட்டுக்கிட்டு அது மேல ஜெட்டி போட்டுக்குவான்.
4 ஆப்பிள 5 பேருக்கு எப்படி சமமா பங்கிட்டு கொடுப்பீங்க?
ஜூஸ் பண்ணி ஆளுக்கு ஒரு கிளாஸ் கொடுக்கணும்.
உன்னுடைய நல்ல நேரத்துக்கு சர்டிபிகேட் கொடுக்கிற மாதிரி இந்த ஊர்ல பெரிய மனுஷன் யாரா இருக்காரா?
சார், யூனியன் லீடர் பலராம.
எங்க?
இல்ல சார், அவர் வரல. இந்த லெட்டர் உங்கள்ட்ட கொடுத்துட சொன்னாரு.
அப்படியா? Thank you. இனிமே உனக்கு எந்த பெரிய மனுஷன் தெய்வம் தேவையே இல்லை. You are appointed.
Thank you sir.
அம்பத்தூர்ல எங்களுக்கு கார்மெண்ட் ஃபேக்டரி இருக்கு. அதுல நீ சூப்பர்வைசர். உன் கீழே 150 பெண்கள் இருப்பாங்க.
எனக்கு கீழே 150 பொண்களா? என்ன செய்வாங்க?
பேண்டுக்கு பட்டன் தப்பாங்க.
எஸ்,
நோ, என்னால முடியாது சார். உங்களை பார்த்தா என்னோட தாய் மாமா மாதிரி இருக்கிறீங்க. அதனால உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றேன். நான் சின்ன வயசுல இருந்தே பொம்பளை வாடியே இல்லாத வளர்ந்தவன். அதனால நீங்க என்ன பண்றீங்க, முதல் மாசம் என்கிட்ட ஒரு பொண்ணு அனுப்புறீங்க, நான் நல்லா பழகிக்கிறேன். அடுத்த மாசம் 5 பொண்களை அனுப்புறீங்க, இன்னும் நல்லா பழகிக்கிறேன். மூணாவது மாசம் 10 பொண்களை அனுப்புறீங்க, நாலாவது மாசம் 50 பொண்களை அனுப்புறீங்க.
கொஞ்சம் இருப்பா இரு. நாம 3 பேரும் 20 வருஷமா துணி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவன் என்னடான்னா ஒரே நாள நம்ம தொழிலையே மாத்துவான் போல் இருக்கே.
நீங்க சரின்னா நாளைக்கே நான் வேலைக்கு சேர்ந்துறேன் சார்.
நாளைக்கேவா? யூனியன் லீடர் பலராமன் இல்ல, அந்த பரசுராமனே ரெக்கமெண்ட் பண்ணாலும் உனக்கு வேலை கிடையாது. Get out!